ஆக நாம் இன்று பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து பத்தாம் திருமொழி. இதுவும் திருக்கண்ணபுரம் பாசுரம் தான். இதோட திருக்கண்ணபுரத்தை முடிச்சுக்கிறார். இதுவரையிலையும் பத்து பதிகம் பண்ணியிருக்கார் திருமங்கை ஆழ்வார். எட்டாம் பத்தில் முழுவதுமாக திருக்கண்ணபுரத்தை பற்றியே பேசுகிறார். நம்ம அனுபவிச்சிடலாம். ஸோ கடைசி பாசுரம், கடைசி பதிகம், முதல் பாசுரம். வண்டார் பூமாமலர் மங்கை மனநோக்கம் உண்டானே, உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு என் செய்கின்னாய் சொல்லு நால் வேதம் கண்டானே கண்ணபுரத்துறை அம்பானே. வண்டார் பூ மா மலர் மங்கை மனநோக்கம் உண்டானே. இந்த வண்டார் பூ மா மலர் மங்கைன்னு லட்சுமியை சொல்கிறார். அவர் மனநோக்கம் உண்டானே, அவளுடைய கட்டாட்சம் எப்பயும் இருக்கும் இந்த சுவாமிக்கு. புரியுதா? பெருமாளோட கட்டாட்சம் இல்லை, தாயாரோட கட்டாட்சம் எப்பயும் பெருமாள்கிட்ட இருக்கு. அந்த ஈசானாம் ஜெகதோஸ்ய வேங்கடபதேர் விஷ்ணோர்பராம் பிரேயசீம் தத் பட்சஸ்தல நித்தியவாச ரசிகாம். இந்த ரசிகாங்கிற வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. பெருமாளை எப்பயும் ரசிச்சுன்னு இருக்கான அந்த ரசியை தான் இந்த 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 மனநோக்கம் உண்டானேன்னு கூட அர்த்தம் புரியுது. புரியுதா? வண்டார் பூ மாமலர் மங்கை மனநோக்கம் உண்டானே, உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு, உம்மை உகந்து உமக்கே தொண்டான எனக்கு என் செய்கின்னாய் சொல்லு நால் வேதம் கண்டானே. எல்லா வேதங்களிலும் இருக்கிற பொருளே கண்ணபுரத்துறை அம்பானே. சுலபமான புதியம் தான், படிக்க முடியுமா? வண்டார் பூ மாமலர் மங்கை மனநோக்கம் உண்டானே, உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு என் செய்கின்றாய் சொல்லு நால் வேதம் கண்டானே கண்ணபுரத்துறை அம்பானே. உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தொண்டான தொண்டனான எனக்கு அர்த்தம். அடுத்த பாசுரம். பெருநீரும் விண்ணும் மலையும் உலகேழும் உருதாரா நின்னுள் ஒடுக்கிய நின்னையல்லால் வருதேவர் மற்றுளர் என்ன என் மனத்து இறையும் கருதேன் நான் கண்ணபுரத்துறை எவ்வானே. நீர்தான் பரதத்துவங்கிறத இப்படி சொல்ற. பெருநீரும் விண்ணும் மலையும் உலகேழும், உங்களுக்கு அர்த்தம் சாதாரணமாக புரியுது. உருதாரா நின்னுள் ஒடுக்கிய நின்னையல்லால், ஒரு தாரானா ஒரு மாலையா ஒரு கோர்வையா உன்னுள் அடக்கியன்னு அர்த்தம் பண்ணிங்க. தாரானா மாலை, ஒரு அழகா உள்ளுக்குள்ள வச்சுட்டு இருக்கார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஒரு தாரா நின்னுள் ஒடுக்கிய நின்னையல்தால் வருதேவர் மற்றுளர் என்ன. இன்னும் பெரிய தேவதைகள்லாம் தேவர்கள்லாம் வரப்போறான்னு நினைச்சுட்டு இருக்கிற மாதிரி இல்லைண்ணா. ஒரு தேவர் மற்றுளர் என்ன என் மனத்து இறையும் கருதேன் நான். ஒரு சந்தேகம் கூட எனக்கு கிடையாது. ஒரு துளி கூட மற்ற தேவர்கள் இருக்கிறார்கள் நான் நம்ப மாட்டேன்னு சொல்றேன். புரியுதா? கண்ணபுரத்துறை அம்மானே படிக்க முடியுமா? பெருநீரும் விண்ணும் மழையும் உலகேழும் உருதாரா நின்னுள் முடுக்கிய நின்னையல்லால் வருதேவர் மற்றுளர் என்று என் மனத்தும் இறையும் கருதேன் நான். கண்ணபுரத்துறை அம்மானே மற்றுமோர் தெய்வம் உளதென்னு இருப்பாரோடு உற்றிலேன். உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை மற்றெல்லாம் பேசிலம் நின் திருவட்டு எழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்துறை அம்பானே. இந்த மூணாவது மூணாவது வரியிலேன்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. மற்றெல்லாம் பேசினோம், இந்த உலக விஷயம்லாம் நான் பேசினோம், சம்பந்தம் இல்லாத விஷயம்லாம் பெருமாள் சம்பந்தம் இல்லாத விஷயம் பேசினா கூட நின் திருவட்டு எழுத்தும் கற்று நான் ஓம் நமோ நாராயணாய நமகாங்கிற அந்த திருவட்டு எழுத்தும் கற்று நான் நான் என்ன பண்ணேன்? மற்றுமோர் தெய்வம் உளதென்னு இருப்பாரோடு உற்றிலேன். அர்த்தம் புரியுது. மற்ற தெய்வம்னு நினைக்கிறவளோட மற்றொரு தெய்வம் இருக்குன்னு நினைக்கிறவளோட நான் சேர்ந்தவன் இல்லை. ஆனால் நான் என்ன ஆனேன்? உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை. நான் அடி உன்னுடைய அடியார்களுக்கு அடிமையாகத்தான் உற்றேன் அப்படின்னு முடிக்கிறார். கண்ணபுரத்துறை அவ்வாறே. புரியுதா? கஷ்டம் ஒன்றும் இல்லை. இது ரெட்டிப்பு பாசனம். படிக்கலாமா? மற்றுமோர் தெய்வம் உளதென்று இருப்பாரோடு உற்றிலேன். உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை மற்றெல்லாம் பேசிலும் நின் திருவட்டு அழுத்தும் கற்று நான் கண்ணபுரத்துறை அம்மானே. பெண்ணானாள் பேரிலங்கொங்கையின் ஆர் கிழில் போ ஆர் அழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான். மண்ணாளா வாழ் நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே. பெண்ணானாள் ரொம்ப அழகான ஒரு பெண்ணாக வந்தாள் பூதனை. பூதனையை பற்றி சொல்றார். பெண் பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆர் அழல் போல். அவளுடைய மார்பில் அவள் என்ன தடவின்னு இருக்கா? நெருப்பு மாதிரியான விஷத்தை தடவின்னு இருக்கா. அதுதான் அப்படி ஆர் ஆறு அழல்னா அழல்னா நெருப்பு, புரிஞ்சுட்டா? தொட்டா சுற்றும், அப்படிப்பட்ட நெரு அழல் போல் இருக்கு. பேரிளங்கொங்கையின் ஆறல் ஆர் பேரிளங்கொங்கை ஆறழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை. மற்றவர்களால் உண்ணத்தை பற்றி நினைக்கவே மாட்டான். அந்த அந்த நஞ்சை உண்ட உண்டு உகந்தாயை உகந்தேன் நான். அர்த்தம் புரியுறதா? பெண்ணானாள் பேரிளங்கொங்கையின் ஆறழல் ஆரழல் போல் உண்ணானஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான். மண்ணாளா, மண்ணாளான்னா இந்த இடத்துல பூமி பிராட்டியின் கணவனேன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? மண்ணுன்னா பூமி ஆள்றவனேன்னு அர்த்தம் பண்ணல பெரியவா. மண்ணாளான்னா பூமி பிராட்டியின் கேள்வனேன்னு அர்த்தம் பண்ணியிருக்கார். வாழ் நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா. இந்த இடத்துல கார் வண்ணம் திருமேனி கண்ணும் வாயும் கைத்தலமும் அடியணையும் கமல வண்ணம் பார்வண்ண மடமங்கை பித்தர் பனி பார்வண்ண மடமங்கை பத்தர் பனிமலர் மேல் பாவைக்கு பித்தர் அப்படின்னு திரு திருமங்கை ஆழ்வார் திருநந்தாண்டகத்தில் எழுதி பார்த்து பார்வண்ண மடமங்கைக்கு பக்தனா சுவாமி. ஏன்னா அவளோட பொறுமையை இன்னும் கற்றுக்கல பெருமாள். அதனால பார்வண்ணம், பார்வண்ண பூமி பிராட்டி, பார்வண்ண மடமங்கை பத்தர் பனிமலர் மேல் பாவைக்கு பித்தர் அப்படின்னு எழுதுறார். அது ரெண்டும் இங்கே வந்துடுத்து வேறு விதமாக புரிஞ்சு அதை உங்களுக்கு கற்பனை பண்ணிக்கோங்க. அதோட மண்ணாளா வாழ் நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா, பித்தனா இருக்கணும்னா அப்படிலாம் நினச்சிப்போம். கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே படிக்க முடியுமா?
பெண்ணானாள் இளங்கொங்கை ஆழல் போல்
பெண்ணானாள் தேரிளங்கொங்கையின் ஆர் அழல் போல் உண்ணா நஞ்சுண்டு உகந்தாயை உகந்தேன் நான்.
தாயை உகந்தேன் நான். மண்ணாளா வாழ் நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே.
மண்ணாளா வாழ் நெடுங்கண்ணி மதுமலராள் கண்ணாளா கண்ணபுரத்துறை அம்மானே. பெற்றாரும் சுற்றமும் என்று இவை பேணேன் நான், மற்றாரும் பற்றிலேன் ஆதலால் நின்னடைந்தேன். உற்றான் என்ன உள்ளத்து வைத்து அருள் செய்கண்டாய் கற்றார் சேர் கண்ணபுரத்துறை அம்மானே. பாசுரம் அர்த்தம் சொல்லணுமா பாருங்க. உற்றார் பெற்றாரும் சுற்றமும் என்ன இவை பேணேன் நான்.
என்று பேணேன் நான்
அர்த்தம் புரியுது உங்களுக்கு? அதுக்கப்புறம் மற்றாரும் பற்றிலேன், யாரும் எனக்கு சொந்தம் இல்லை, ஆதலால் நின்னடைந்தேன்.
பற்றிலேன் நான் நின்னடைந்தேன்
புரியுதா? உற்றான் என்ன உள்ளத்து வைத்து, எனக்கு உற்றவன் தான் என்று நீ சுவாமி உள்ளத்தில் வச்சுக்கணும்னு பெருமாளை சொல்றார்.
வைத்து
உற்றான் என்ன உள்ளத்து வைத்து அருள் செய்கண்டாய் கற்றார் சேர் கண்ணபுரத்துறை எவ்வாறே.
என்று உள்ளத்து வைத்து அருள் கண்டாய் கற்றார் சேர் கண்ணபுரம்.
நல்லா படித்தவாள்லாம் இருக்கான் கண்ணபுரத்தில். அப்படி எனக்கு தெரிஞ்சு கண்ணபுரத்துலேருந்து வந்தவாள்லாம் பேசினால பேசினாலே தெரியும், ஏதோ பெருமாள் விஷயம் நிறைய தெரிஞ்சவாளாக இருப்பாள் கண்ணபுரத்தில் இருக்கிறவா. புரிஞ்சுதா? படிக்க முடியுமா? பெற்றாரும் சுற்றமும் என்று இவை பேணேன் நான், மற்றாரும் பற்றிலேன் ஆதலால் நின்னடைந்தேன்.
பெற்றாரும் சுற்றமும் என்று இவை பேணேன் நான், மற்றாரும் பற்றிலேன் ஆதலால் நின்னடைந்தேன்.
உற்றான் என்ன உள்ளத்து வைத்து அருள் செய்கண்டாய் கற்றார் சேர் கண்ணபுரத்துறை எம்பானே.
உற்றான் என்று உள்ளத்து வைத்து அருள் செய் கண்டாய் கற்றார் சேர் கண்ணபுரத்துறை மானே.